ராஷ்மிகா, ஸ்ரீலீலா, சமந்தா, தமன்னா அனைவருமே பலி. ஆனால் இப்போது இலக்கு நிவேதா தாமஸ். ஒரு சேலை அணிந்த கவர்ச்சியான போட்டோவை ஆபாச ஏஐ வீடியோவாக மாற்றியிருக்கிறார்கள். இது எங்கே போகிறது? ஏஐ தொழில்நுட்பத்தின் கர்வமான பயன்பாடா? இன்றைய வீடியோ அனைவருக்கும் எச்சரிக்கை. ஏனென்றால் இன்று ஒரு நடிகை, நாளை உங்கள் வீட்டு பெண்ணும் இருக்கலாம். யார் யார் பாதிக்கப்பட்டார்கள்? பட்டியல் பயங்கரமானது. ராஷ்மிகா மந்தனா முதல் பெரிய வழக்கு, தேசிய அளவில் எதிர்ப்பு. ஸ்ரீலீலா கையெடுத்து கும்பிட்டேன், இப்படி பண்ணாதீங்க, உருக்கமான வேண்டுகோள். நிவேதா தாமஸ் சேலை போட்டோவை திரித்து ஆபாச வீடியோ ஆக்குதல், சட்டப்படி நடவடிக்கை எச்சரிக்கை. மற்றவர்கள் Sai Pallavi, Anupama Parameswaran, சமந்தா, தமன்னா பட்டியல் நீள்கிறது. என்ன இந்த தொழில்நுட்பம்? கரோக் நானோ பனானா என்ன? எளிதான அணுகுமுறை. இன்று ஒரு சாதாரண ஸ்மார்ட் போனில் இருந்தே சில ஆப்ஸ் மூலம் யாரையும் வேறு யாருடனும் எந்த சூழ்நிலையிலும் வைக்கலாம். டீப்ஃபேக் முதல் ஏஐ எடிட், முகத்தை மாற்றுவது, உடையை மாற்றுவது, நடிப்பை மாற்றுவது எல்லாம் சாத்தியம். மோசமான பயன்பாடு. காம இச்சையை தீர்க்க, புகழை களங்கப்படுத்த, ஒருவரின் மானத்தை கொள்ளையடிக்க இந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. ஸ்ரீலீலா ஒவ்வொரு பெண்ணும் ஒருத்தரின் பேத்தியாகவோ மகளாகவோ இருப்பாள். ஏன் இப்படி பண்றீங்க? மனிதீயத்தை நினைவுபடுத்தும் அழைப்பு. நிவேதா தாமஸ் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுப்பேன். கோபமான எச்சரிக்கை. இது வெறும் எதிர்ப்பு அல்ல, சட்டப்பூர்வ சண்டை. அடிப்படை கேள்வி: ஒரு பெண் எப்படி கவர்ச்சியாகவோ அழகாகவோ சேலையோ சரியா போட்டோ போட்டாலும் அது ஆபாசத்திற்கான உத்தரவாதமா? உங்களையும் பாதிக்கலாம், நம்ம வீட்டு பெண்கள் வரை. நடிகைகள் மட்டுமல்ல, தொழில்நுட்பம் எளிதாகையில் பள்ளி கல்லூரி மாணவிகள், அலுவலக பெண்கள், எந்த பெண்ணும் இலக்கு ஆகலாம். சமூக ஊடக கணக்குகள் யாருடைய பகிரங்க படங்களையும் எடுத்து திரித்து பரப்பலாம். மானசீக பாதிப்பு. பார்த்தவர்களுக்கு தவறான கருத்து, பாதிக்கப்பட்டவருக்கு கடும் மன உளைச்சல், சமூக அவமானம். தீர்வு என்ன? அரசு என்ன செய்யும்? நாமே என்ன செய்யலாம்? கடுமையான சட்டம் தேவை. இந்த ஏஐ ஆபாச எடிட்டிங் குற்றத்திற்கு தனி கடுமையான வேகமான நீதி தீர்ப்பு வேண்டும். IT act உள்ளதா? போதுமானதா? தளங்களின் பொறுப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெலிகிராம் போன்ற பிளாட்ஃபார்ம்கள் இது போன்ற உள்ளடக்கத்தை உடனடியாக கண்டுபிடித்து நீக்க கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாம் செய்யக்கூடியவை: பகிராதீர்கள். ஏஐ எடிட் வீடியோ படம் கிடைத்தாலும் பரப்ப வேண்டாம். பரப்புதல் குற்றத்தில் பங்கு. ரிப்போர்ட் செய்யுங்கள். சமூக ஊடக பக்கங்களில் உடனடியாக ரிப்போர்ட் செய்யுங்கள். ஆதரவு தெரிவிக்கவும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமூக ஊடகத்தில் ஆதரவு காட்டுங்கள். விழிப்புணர்வு. இது குற்றம் என்பதை சுற்றத்தாருக்கு சொல்லுங்கள். தொழில்நுட்பத்தை கட்டுப்படுத்துவது நம்முடைய கடமை. தொழில்நுட்பம் வாழ்க்கையை எளிதாக்க வந்தது, ஆனால் மனித கௌரவத்தை அழிக்க பயன்படுத்தக்கூடாது. நிவேதா தாமஸ், ஸ்ரீலீலா போன்றோர் சத்தம் எழுப்புவது அனைவருக்கான சத்தம்.
இன்று நாம் மௌனமாக இருந்தால் நாளை நம்மை பாதுகாப்பவர் யார்? வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். விழிப்புணர்வு பரப்புங்கள். இது போன்ற உள்ளடக்கத்தை பார்த்தால் உடனடியாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை ரிப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் கருத்தை கீழே கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். தீர்வுகள் என்ன? எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற முக்கியமான சமூக விஷயங்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.